அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thangamayil jewellery வழங்கக்கூடிய நவராத்திரி கொலு திருவிழா 2024ல இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து மெயின் கார்ட் பகுதியில இருக்கக்கூடிய நடு குஜிலி தெருல ரதி மேமோட வீட்டுல தான் இருக்கோம். சோ அவங்க வீட்டோட Golu பார்க்கும்போது ரொம்பவே அம்சமா இருக்கு. ரொம்ப அழகழகான 7 படிக்கட்டுகள்ல ஒவ்வொரு தெய்வங்களையும் ரொம்ப அற்புதமா எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஃபேமிலியை மீட் பண்ணி இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கேட்கலாம் வாங்க. உங்களோட பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கம், என் பேர் ராம்தேவ்.
ஓகே ராம்தேவ், இந்த Golu வை பத்தி நீங்க ஏதாவது எங்களுக்காக சொல்றீங்களா?
நவராத்திரி தின வாழ்த்துக்கள். நவராத்திரினா ஒரு 9 நாளை குறிக்குது, இல்லை அம்பால தான் குறிக்கிறோம். முதல் நாட்கள் துர்கையும், அடுத்தது லக்ஷ்மியும், கடைசி சரஸ்வதியும் கும்பிட்றோம். இந்த 9 நாட்கள்ல 9 விதமான பிரசாதங்கள், அதாவது சுண்டல் பயிரெல்லாம் நைவேத்தியம் பண்ணி வர மக்களுக்கு அன்போடு கொடுப்போம். இல்லை Golu வச்சிருக்கவங்களுக்கும் Golu பார்க்கறவருக்கும் ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. இல்லை நாங்கள் என்ன பண்றோம்னா, கடந்த 40 வருஷமா எங்கள் தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து ஒரு ஒரு விதமும் ஒரு ஒரு விதமான கதைகளோட Golu வைப்போம். இந்த வருஷம் சில பல கதைகளோட நாங்கள் வச்சிருக்கோம்.
ரொம்ப அழகா இருக்கு. சோ இதெல்லாம் யார் யாரெல்லாம் சேர்ந்து பண்ணீங்க?
எங்க ஃபேமிலி அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்து பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்குமா இந்த Golu ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது?
பிடிக்கும்.
ஓகே, ரொம்பவே சிறப்பு.
நாங்களாம் ஆர்வத்தோட செய்வோம்.
ஏன்னா இந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே விளையாடுறது, சோ அந்த மாதிரி தான் இதுல இருப்பாங்க தாட்ல. பட் நம்மளோட பையன் வந்து ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணி அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்து செய்யறாங்கிறது வந்து எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதே மாதிரி வருட வருடம் நீங்க இதே அம்சத்தோடயே நீங்க பண்ணணும். இப்ப எப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்களோ அதே மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்றோம். சோ எப்பயுமே பாத்தீங்கன்னா நவராத்திரியில வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷலான பொம்மை வாங்குவோம்ல, சோ அந்த மாதிரி இந்த டைம் எனி ஸ்பெஷல் பொம்மை?
இந்த வாட்டி என்னன்னா அங்க பாருங்க, அது வந்து கேரளால தொய்யம்னு ஒரு டான்ஸை குறிக்குது. இது கேரளால மட்டும்தான் இருக்கும். இந்த டான்ஸ் ரொம்ப பாரம்பரியமா அவங்க சிட்டில பண்றாங்க. அப்புறம் இது வந்து சீர்காழியில திருஞான சம்பந்தருக்கு உமா மகேஸ்வரி வந்து ஞானப்பால் கொடுத்த கதை. இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் இருக்கு. இது வந்து அழகர். அப்புறம் இது வந்து ஆறுபடை முருகனா குறிக்கிறாங்க.
நம்ம ரதி மேமோட இல்லத்துல இருக்கக்கூடிய Golu வந்து ஃபேமிலியா இருந்து பண்றதை விட இன்னும் ஸ்பெஷலா நம் ராம்தேவோட ஃப்ரெண்டு கூட இருந்து பண்றாங்க. அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசலாம். உங்க நேம் சொல்லுங்க மேம்.
வணக்கம், என் பேர் கோகுலகிருஷ்ணன். இப்போ வந்து நம்ம கொலுவை பற்றி நிறைய சிறப்புகளெல்லாம் பார்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம புதுசு புதுசாக கதைகள் எல்லாமே ஒரு அட்ராக்டிவோட எல்லாரோட ஐடியாஸும் கலந்து தான் நம்ம பண்ணுறோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை நம்ம நினச்ச Golu தான் இந்த மாதிரி ஆன்ட்டியோட வீட்டில் வச்சுருக்கோம். எனக்கு வந்து இந்த கதையெல்லாம் சொன்ன மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இது வந்து இந்த திருஞான சம்பந்தர் அது கதை. இதை வந்து அந்த பிட்டுக்கு மண் சுமந்தது அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். இது வந்து சாமி வந்து தாமரையில் அம்பல அம்சமாக உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி இது வந்து ஆறுபடை வீடு முருகர் வச்சிருக்கோம். இது மணிநீர் நிறச்சோலை. இது வந்து சந்தோஷினி கதை அந்த அந்த இது வச்சிருக்கோம். ஓகே.
ஓகே, ஃபேமிலியே எல்லாரும் இன்ட்ரெஸ்டா எடுத்து செய்யறாங்க. சோ இதே மாதிரி மேம் வருட வருடம் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு NTV சார்பாகவும் Thangamayil jewellery சார்பாகவும் நாங்க வாழ்த்துக்கள் சொல்றோம். Golu சிறப்பு அப்படின்னாலே எல்லாருமே வந்து பெரியவங்க, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து அந்த கொலுவோட சிறப்பை சொல்லுவாங்க. ஆனா நம்மளோட ஸ்பெஷலா ரதி மேமோட வீட்டுல அவங்க சன் ராம்தேவ் தான் ரொம்ப அழகா கொலுவை பத்தி சொன்னாங்க. இப்போ ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட ரதி மேம் கிட்ட.
வணக்கம். கொலுங்கிறது வந்து பொம்மையை மட்டும் அடுக்கிறது கிடையாது. நம்மளோட பண்பாடுகள்ல கலாச்சாரத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறதுக்கான ஒரு விழாவா தான் நம்ம நினைக்கிறோம். இதை வந்து ஒவ்வொன்றையும் பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அதை வந்து எங்க மாமியார் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த கொலுவை அவங்களோட சின்ன வயசுல இருந்தே இதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்க வீட்டுல உள்ள எல்லா உறுப்பினர்களும் சப்போர்ட்டா இருந்து அவங்க இவ்வளவு முடியலைனாலும் ஒரு ஆர்வத்தோட இதையும் செய்யறாங்க. எங்க பெரிய மாமியார், மாமியார் எல்லாரும் வந்திருக்காங்க. இது எல்லாரோட ஒத்துழைப்பா தான் இந்த Golu வந்து சிறப்பா நடந்திருக்கு. எங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக வந்திருக்க தங்கமயில் ஜுவல்லரிக்கும் NTV சார்பாக்கும் எங்க ஃபேமிலி சார்பா நன்றிகள். தங்கமயில நாங்க இப்பயும் சீட்டு கட்டிட்டு இருக்கோம். போன வருஷமும் ஒரு பரிசு எல்லாம் வாங்கி நல்ல அருமையான நகைகள் வாங்கியிருக்கோம். தொடர்ந்து நாங்க வந்து இந்த ஊருக்கு வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எங்க திருச்சி மக்கள் ஆதரவு எப்போதும் உண்டு. Thank you.
உங்களோட நேம் சொல்லிருங்க.
சாரதா, நிர்மலா.
ஓகே, இப்ப நம்மளோட தங்கமயில் ஜுவல்லரியா இந்த குடும்பத்துக்கு ஒரு அன்பளிப்பு.